தோழர்களே, உள்ளபடியே தோழர் மணியினுடைய, கேன்டீன் மணியினுடைய அந்த வரலாறு என்பது 55 ஆண்டுகளான பொது வாழ்க்கை, தொழிற்சங்க வரலாறு, அதை ஒட்டி புரட்சிகரமான கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாறு என்பதெல்லாம் பின்னி பிணைந்திருக்கும் பொழுது, நான் முதல்ல இங்கே வந்து சென்னைக்கு 1976ஆம் ஆண்டு மாற்றலாகி வரேன். மாற்றலாகினா அரசு உத்தியோகத்திலிருந்து மாற்றலாக இல்லை, புரட்சிகர இயக்கத்திலும் மாற்றல் உண்டு. அப்படி தென் மாவட்டங்களில் தலைமறைவு இயக்க பணிகள் செய்து கொண்டிருந்தேன். என்ன, தமிழர் சனப்ப மாநில செயலாளராக இருக்கிறாரு, அவர் வந்து மாற்றல் செய்கிறாரு. அப்படி சென்னைக்கு வந்து தொழிலாளி மத்தியில் வேலை செய்வதற்காக பணிக்கப்படுறேன். அப்பொழுதுதான் தோழர்கள் எல்லாம் வந்து தொடர்பு. என்னன்னு சொன்னால், இந்த உணவக தொழிலாளர்களுடைய சங்கம் இருக்க, அது ஹோட்டல் தொழிலாளர் சங்கம்னு அழைக்கிறோமே பொது வழக்கில், அது வந்து சென்னையில் வந்து மிக பிரம்மாண்டமாக CITU தலைமையில் CPM காலத்தில் 67 நக்சல்பாரி இயக்கத்திற்கு முன்பு இருந்த ஒரு வரலாறு உண்டு அரிப்பட்டு தலைமையில். அப்போ அந்த அரிப்பட்டினுடைய தலைமை என்பதை CITU தலைமை என்பதை CPM தலைமை என்பதை மறுத்துவிட்டு வெளியே வந்த புரட்சிகரமான இயக்கமாக ML கட்சி வரும்பொழுது அப்பொழுது உருவானது தான் WPC. அப்போது இந்த உழைக்கும் மக்கள் மாமன்றம் உருவாகும் பொழுது AMK வழிகாட்டலில் இவர் குசேலர் எடுத்து செய்யும் பொழுது அந்த உழைக்கும் மக்கள் மாமன்றத்தினுடைய எழுச்சி என்பது எல்லாரும் CITUவில் இருந்தவங்க, மற்ற தொழிற்சங்க எல்லாரும் வந்து ML இயக்கத்தை நோக்கி வந்துட்டாங்க WPC பின்னால். அதாவது எண்ணி பார்க்கவே முடியாது. நீங்கள் நாம் வந்து பொய்யின்னே நினைப்போம். 1,00,000 தொழிலாளர்கள் செங்கொடிகளுடன் என்ன சென்னை நகரில் ஊர்வலமாக வந்து நக்சல்பாரி முழக்கம் இட்டு கொண்டு வருவார்கள். இது 68, 69, 70இன் காலம். அந்த 70இன் காலத்தில் உள்ள இந்த ஹோட்டல் தொழிலாளர் சங்கத்தினுடைய ஒரு முன்னோடியாக இவர் வராருங்கும் பொழுது, அதற்கு பிறகு PV Srinivasan அந்த அரிப்பட்டுக்கு எதிராக வந்த விஷயங்களில் தலைமை தாங்கி வர்றாரு, ML party வர்றாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் PVS கட்சி மற்றது என்று சொல்லி மாற்றலாகி போகும் பொழுது இங்கே வந்து AS Kumar அதற்கு முன்னெடுத்து செல்றாரு. அப்போது ரஞ்சிதா ஹோட்டல், அதுக்கு பேர் என்னது? ரஞ்சித் ஹோட்டல்.
ஹோட்டல் ரஞ்சித்.
ஹோட்டல் ரஞ்சித்தில் AS Kumar இருப்பார். கேன்டீன் மணி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள கேன்டீனில் இருப்பார். தோழரும் அதெல்லாம் இருப்பீங்கன்னா ரஞ்சித்தில் இருப்பீங்க.
ஐயா ரஞ்சித் இல்லை.
ஆமாம், ஆப்பாப்பா அப்பா அப்பான்னு சொல்கிறீங்க, அப்பாப்பான்னு சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த முன்னோடிகளுடைய அந்த நிகழ்வு என்பது பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் தொழிலாளர்களுடைய சங்கங்கள் நாளுக்கு நாள் வந்து சுருங்கி செயல்பட முடியாமல் இருந்து நெருக்கடி வந்த காலம். வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு பொழப்பே இல்லை.
என்றார். இன்னும் சொல்ல போனால் ஹோட்டல் தொழிலாளியத்தான் முதல்ல வருவாங்க, சென்னைக்கு கிராமத்துலேருந்து வருவாங்க. வந்துட்டு பிறகு தான் தொழிற்சாலையில், நான் மணலியில் பகுதியில் தொழிலாளர் மத்தியில் வேலை செய்யும்போது பார்த்தேன், ஹோட்டல் தொழிலாளியாக இருந்தோம். அதற்கு பிறகு மணலியில் SRFல வந்தோம், ஜாயின் பண்ணோம் அப்படிம்பாங்க. அப்புறம் ML party யூனிட்டாக அவரை வச்சுக்கிட்டு செய்வோம். என்ன அந்த காலத்தில் வந்து சாருமீந்தார் வழிப்படி வந்து தொழிலாளருடைய கொரில்லா குழுக்களை வைத்து தாக்குதல்கள் நடத்துகின்றன. அந்த தாக்குதல்லாம் இது ஒன்று, ஓகேவா? அப்போ அந்த மாதிரி ஒரு புரட்சிகர பாணியிலேயே வந்து கொண்டிருந்த காலத்தில் நாம் வந்து முழுக்க முழுக்க அரசு அதிகாரமும் சரி, எதிரிகள் தொழிற்சாலை அதிபர்களும் சரி, இந்த ஓட்டல் தொழிலாளர் நிர்வாகிகளும் சரி, பகை உறவு தான் அப்பொழுது இருந்தது. என்னமோ தொழிற்சங்கம்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு பேரம் பேசுறது என்பதாக இல்லை, பகை உறவு இருந்த காலத்தில் தான் தோழர் கேன்டீன் மணியினுடைய பயணம் என்பதாக நாம் அதை பார்க்கலாம். அதற்கு பிறகு புரட்சிகர தொழிற்சங்கத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி டெல்லியில் சில தொழிற்சாலைகளில் தொழிலாளர்களை நல்லா கொண்டு வந்துட்டு இருந்த ML party வந்து AICCTU மாநாடு சென்னையில் போடுவோம்னு சொல்லி போட்டு இந்தியாவுக்கே புரட்சிகர தொழிலாளிகள் சங்கமான AICCTUவை சென்னையில் புரசவாக்கத்தில் பிரம்மாண்டமாக கல்யாண மண்டபத்திலிருந்து தொடங்கியது. பல பத்தாயிரம் தொழிலாளர்களை கொண்டு அந்த ஊர்வலம் வந்து நக்சல்பாரி கோஷத்துடன் பொழுது நாங்கள்லாம் உள்ளபடியே நான் அப்போல்லாம் வந்து நான் வெளியே வந்தாச்சு. 2-3 ஆண்டு தலைமுறை இயக்கத்திலிருந்து பிடிபட்டு வெளியே வந்தேன். கொலை வழக்கெல்லாம் சந்தித்து அதுக்கு பிறகு வெளிப்படையாக இந்திய மக்கள் முன்னணியில் பணியாற்றி கொண்டிருக்கோம். அப்பவும் தான் இந்த தோழர்கள் சுட்டி காட்டினாங்களே, ஒவ்வொரு மாநாட்டிற்கும் என்ன AS Kumar வந்து தொழிற்சங்கம் மூலமாக வந்துட்டு முன்ன வந்துட்டு கட்சி மூலமாக வந்துட்டு அவர் முன்ன மற்ற அரசியல் பணிகளுக்கு வந்துடுவார். ஆனால் அந்த மாநாட்டுக்கான சாப்பாடு தயாரிப்புன்னு வரும்பொழுது கேன்டீன் மணி பாப்பா இவங்களுடைய பொறுப்பாக மாறும். அப்போ முழுக்க முழுக்கவே தொழிலாளர்களுக்கு அடிப்படையாக அங்கே கூடும்பொழுது தொழிலாளரானாலும் சரி, கட்சியினுடைய மாநாடுகளானாலும் சரி, இந்திய மக்கள் முன்னணியினுடைய மாநாடுகளானாலும் சரி, தமிழக மக்கள் முன்னணி மாநாடு நேரமும் சரி, நேரடி மோதல் தான். தமிழக மக்கள் முன்னணி மாநாடெல்லாம் என்ன எக்மோரில் நடக்குதுன்னு சொன்னால் நேரடி மோதல் தான். அதாவது அரசுடன் மோதுவதில் ஒரு சுவை அனுபவித்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதாவது கருவியேந்தி போராடிய அந்த காலத்திலிருந்து இப்பொழுது கருத்தேந்தி போராடும் இந்த காலத்திலும் அரசுடன் மோதலாக நிற்க நான், அது வேறு கதை. அது அது அப்படித்தான் வரும். ஏன்னா அது ஒரு மகிழ்ச்சி இருக்குது அதில் வந்து அதை வந்து ஒரு ஒரு ஆட்டமாக எடுத்துக்கொண்டு செய்வதில் ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அந்த தொடர்ச்சியை தோழர் கேன்டீன் மணி வந்து இங்கே வந்த உடனே எனக்கு அதிர்ச்சி என்னன்னா, அவருடைய மகன், அதுக்கப்புறம் மகள் பற்றி மகன் சொல்கிறார். வந்து சொல்லும்போது என்ன சொல்லணும், நான் இப்படி வேலை பார்க்குறேன், படிக்கிறேன், என்ன செய்கிறீங்கன்னு கேட்குறேன். அப்புறம் பிள்ளைகளை பேரன் பேத்தியாக அறிமுகப்படுத்துகிறாரு. அது சொல்லுவாங்க பொதுவாக. அப்புறம் இது மாதிரி இருந்தாங்க அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு வந்து தான் என்ன செய்யறோம் என்னன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. இதுதானே வரலாறு. இவர் என்கிட்ட சொன்னதை கேட்டு அதிர்ச்சி ஆயிட்டார். அவங்க சகோதரி எங்கே வேலை பார்க்காங்கன்னொன்னே, இங்கே வேலை பார்க்காங்க, அங்கே நிறைய தொழிலாளி இருக்காங்க, எல்லாரையும் திரட்ட முடியல, ஒன்று சேர்க்க முடியல, தொழிற்சங்கமாக ஆக்க முடியல, ஒன்று சேர்ந்தா தானே போராட முடியும். இங்கே அப்பாவினுடைய சடலம் பக்கத்துல இருந்து அந்த தோழர் சொன்னோடனே, உங்கள் பேர் என்னங்க? மணி ஸ்டாலின்னாரு. ஆஹா, என்ன சரியாக தான் வச்சிருக்காரு பேர். அவன் பாருங்க எப்படிப்பட்ட உணர்வுகள். இதுதான் விஷயம். இதுதான் அந்த ஆசிட் டெஸ்ட்னு சொல்கிறோமே, அமில சோதனைன்னு. இதுதான் அந்த தோழர் விளக்கம் சொல்லும் பொழுதும் அவருடைய மகன் என்ன வர்க்க பார்வையுடன், வர்க்க ஒற்றுமையுடன், வர்க்க போராட்டத்திற்கான வர்க்க அமைப்பு கட்டுவதை பற்றி சொல்றாருன்னா.